ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனி பயிற்சி. இது வரைக்கும் சொந்த வீட்டில் இருந்த கும்பந்த வீட்டில் இருந்த சனி வந்து மீன ராசிக்கு வரப்போகுது. மீன ராசி அப்படிங்கிறது ஒரு சுபர் வீடு, குருவோட வீடுனால எந்த பாதிப்பும் எல்லா ராசிக்குமே பொதுவாக எந்த பாதிப்பும் இருக்காது. இது காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் வீடு, அதாவது அயன சயன போகம் சுப விரயம்லாம் ஏற்படுத்தும். அதனால் யாரும் அந்த சனி பயிற்சியை பார்த்து பயப்பட வேண்டாம். ஆனால் சில ராசி, ஒரு ஆறு ராசிக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது, அவங்களுக்கு என்ன தசை நடந்தாலும். ஆனால் எல்லாமே பொதுவாக கண்டக சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி இவங்கெல்லாம் யாருமே பயப்பட வேண்டாம். அவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்தாது. அந்த பாதிப்பை குறைக்கிறதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் எல்லாமே நல்லாவே நடக்கும். ஏன்னா சுபர் வீட்டில் இருக்கிறதுனால சனிக்கு வந்து அவ்வளவு பவர் இல்லை, பவர் இருக்காது. அதனால் உங்களுக்கு வந்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். சாதாரண கஷ்டங்கள் எப்போது உள்ளது இருக்கும், மிக கடுமையான கஷ்டமெல்லாம் யாருக்குமே இருக்காது. அதனால் எல்லாருமே நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் சில ராசிகளுக்கு வந்து யோகத்தை கொடுக்க போகுது. அது எந்தெந்த ராசி அப்படின்னா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, மகர ராசி. இந்த ராசிகளுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல யோகத்தையும் அவங்க என்ன காரியம் என்னென்ன வயசில் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த காரியம் நடக்க போது மிகப்பெரிய யோகத்தெல்லாம் கொடுக்க போகுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இருக்கிற இடம் சனி இருக்கிற இடம் வந்து அந்த மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் சுபர் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல யோக பலத்தை கொடுக்க போகுது. சிம்ம ராசிக்கு வந்து அட்டமத்து சனினால் அவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் அவ்வளோ பாதிப்பு இருக்காது. ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் எல்லாமே சரியாயிடும். அதனால இந்த சனி பயிற்சி வந்து பொதுவாக நாட்டுக்கே வந்து நல்ல யோகத்தையும் கொடுக்க போகுது. நல்ல இது வரைக்கும் சனி வந்து ஒரு நீதிமான் அப்படிங்கிறதுனால எல்லா வகையிலையும் நல்ல நீதி கிடைக்கும்.